பொய் சொல்றதுலயும் உண்மை சொல்றதுலயும் இருக்கிற பெரிய பிரச்சனை சொல்றேன். பொய் சொன்னா சனியா ஞாபகம் வச்சுட்டு இருக்கணும். உண்மையை சொன்னா ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எது உண்மையோ அது உண்மை. உண்மையாக இரு, உண்மையை சொல், பொய்யை சொல்லாத. எது சரியில்லையோ, எது பொய்யோ, எதில் உண்மை இல்லையோ அதை சொல்லாதே. எது உனக்கு தெரியாதோ அதை பற்றி பேசாதே, மௌனமாய் இரு. நாங்க டீச்சர்ஸ் எதிர்கொள்ளுகிற ஆக பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? உனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறது உனக்கு தெரியாது, நிரம்பி இருக்கிறாய். அதில் எப்படி எங்களுடைய அறிவை நிரப்புவது? மௌனமாக இரு, கற்றுக்கொள். எது உன்னுடையது இல்லையோ அதை தொடாத, அதை எடுக்காதே. எது சரி இல்லையோ அதை செய்யாதே. யாருக்கும் கேடு நினைக்காத. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவர் கேடு. குறள். யாரை பற்றியும் கேடு நினைக்காதே, யாரும் கெட்டு போக வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு போ.